ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ அறபளீஸ்வரர் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சுயம்பு மூர்த்தியாக தோன்றிய சிவலிங்கம் இங்கே இருக்குது. அது மட்டும் அல்லாமல் சிவலிங்கத்தோட உச்சியில் கலப்பை மோதியதால் ஏற்பட்ட தழும்பும் காணப்படுது. இங்கே நம்ம கொல்லிமலையில் பார்க்க வேண்டிய மூன்று முக்கியமான கோவில்கள். ஃபஸ்ட்டு நம்ம அறபளீஸ்வரரை தான் நம்ம சிவனை தரிசிச்சுட்டு அடுத்ததாக நம்ம எட்டுக்கை அம்மனை நம்ம தரிசிக்க போகிறோம். அடுத்ததாக மாசி பெரியண்ணாவையும் நம்ம தரிசிக்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கண்டினியூவாக கொல்லிமலையில் இருக்கிற முக்கியமான மர்ம கோவில்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொல்லிமலைனாலே மலையும் மலை சார்ந்த இடமும் தான். இங்கே நாங்கள் ஃபஸ்ட்டு போகிற வழியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாக்கு மரங்கள் தான் வந்து அதிகமாக வந்து இருந்தது. அங்கே போனவே ஒரு பாக்குக்கான ஸ்மெல் வந்து செமையாக இருந்துச்சு. அப்படியே கூலிங்கான கிளைமேட்டு. இப்போ வந்து நம்ம மலைக்கு மேலே தான் இருக்கோம். நம்ம பாதி அளவுக்கு நம்ம ஏறி இருக்கோம். ரொம்ப உச்சியில் தான் வந்து எட்டுக்கை அம்மன்லாம் நம்ம வழிபட போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சிவனை தான் நம்ம தரிசிச்சுட்டு மற்ற இரண்டு சாமிகளையும் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம இப்போ கோவில் என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கோம். இவர் தான் ஸ்ரீ அறபளீஸ்வரர் கோவில். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூலவர் வந்து அறபளீஸ்வரராக இருக்கார். அப்புறம் இன்னொரு பேர் அறுத்த மீனை பொருத்தி உயிர்ப்பித்த அறபளீஸ்வரர். இங்கே இருக்கிற நதியில் உள்ள மீனை படித்து பக்தர்கள் வந்து சமைச்சு சாமியை வழிபட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு வச்சுட்டு வராங்க. அப்போது அங்கே சமைச்சு வச்ச மீன்கள் வந்து என்னென்னா உயிர் பெற்று திருப்பி நதியிலேயே குதிச்சிருது. அதனால தான் இவருக்கு இன்னொரு பெயர் வந்து என்ன அப்படின்னா அறுத்த மீனை பொருத்தி உயிர்ப்பித்த அறபளீஸ்வரராக சொல்கிறாங்க. தாயார் அறம் வளர்த்த நாயகியை நம்ம வழிபடுறோம். இங்கே வந்து சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வீட்டிருக்கிறாரு. வெளிப்பிரகாரத்தில் நமக்கு நவகிரகங்கள் இருக்குது. நம்ம சுற்றி பார்த்தாங்க அப்படின்னா விநாயகர், முருகர், அப்புறம் தாயார், சிவன் நாலுத்தையும் நம்ம ஒரே இடத்துலையே நின்று தரிசிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்காங்க. இங்கே கொல்லிமலையிலே ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட்ஸ் தான் வந்து அதிகமாக இருந்தது. நாங்கள் அதில் பார்த்து சீத்தாப்பழத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா மலையில் விளையிற சீத்தாப்பழமாக இது. அதுக்கப்புறம் அதுவும் என்னென்னமோ பேர் சொன்னாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் எங்களுக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது பஞ்சநதி தீர்த்தம். அதுவும் இல்லாமல் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே சைட்லேயே பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. இங்கே வீட்டுக்கு கட்டுற திஷ்டிக்கான கயிறு, அப்புறம் நிறைய மணி, ருத்ராட்சம் எல்லாமே சிவன் சம்மந்தப்பட்டமான எல்லாமே இருக்குது. நம்ம இங்கே கீழே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா விநாயகர் கோவில் இருக்குது, முடி காணிக்கை செலுத்துகிற இடம் இருக்குது, சிற்றருவி செல்லும் வழி இருக்குது. ஆகாய கங்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகள் நம்ம கீழே இறங்கி வரணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் ரொம்ப போய் பார்க்கல அது. ஏன்னா டைம் ஆகிடும், திருப்பி ஏறுறதுக்குள்ளே அப்புறம் ஈவினிங் டைம் ஆகிடுச்சுன்னா திரும்பி வரத்துக்கு கஷ்டமாயிடும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம சிற்றருவியை மட்டும் நாங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்தோம். இங்கே அருவிலேயே குளிச்சுட்டு பார்த்திங்கன்னா ட்ரெஸ் மாற்றுற இடம்லாம் இருக்குது. இங்கே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா பத்தொம்போது வயசுலேயே வந்து ஒருத்தர் சித்தராக வந்து காற்றை மட்டுமே சுவாசித்து உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அந்த சித்தரோட அந்த வீடு தான் இது. இதில் நாங்கள் அவரை பார்க்கணும், அவரை பார்த்தோம்னாலே கொஞ்சம் ரொம்ப நமக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி, அவர் ஏன்னா காற்றை மட்டுமே சுவாசிக்கிறாரு, இங்கே இருக்கிற தண்ணியை மட்டும்தான் வந்து என்ன பண்ணிக்கிறாருன்னா அவர் உணவாக வந்து காலை நேரத்தில் எடுத்துகிட்டு வருவாராம். அவர் மேக்ஸிமம் மக்கள் நடமாட்டம் இருக்கிறதுனால வெளியிலேயே வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இப்போ சிற்றருவியில் பார்த்துட்டு அதையும் நம்ம தரிசிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, அந்த சித்தரை பார்க்கணும், எப்படியாவது பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூப்பிட்டுக்கிட்டே இருந்தப்போ அவர் வந்தார் வெளியில். ஆனால் கொஞ்ச நாளி தான் அவர் வந்து இருந்தார். உடனே வந்து உள்ளார போயிட்டார். ஏன்னா அவருக்கு மொபைலு எதுவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவர் தான் நல்லா ஜடாமுடியோடு இருந்தார். ஃபுல்லாகவே பத்தொம்போது வயசுலேருந்து இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னா அறுபது வயசு இருக்கும். அது வரையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தியானத்திலேயே தான் இருந்திருக்காரு. நம்ம அவரை பார்த்துட்டு சரி இதுக்கு மேலே பார்த்தோம்னா அவர் வெளில வரமாட்டாருன்னு சொல்லிட்டு உள்ளார அவர் தியானம் பண்ண போயிட்டார். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்து போயிட்டுருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக மலை மேலே உச்சியில் ஒரு சின்ன குடிசை போட்டுட்டு இருக்காங்க. இப்போது நம்ம கோவிலை நம்ம தரிசிச்சுட்டு அடுத்ததாக நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எட்டுக்கை அம்மனை தான் தரிசிக்க போகிறோம். அது கொல்லிமலையோட கொல்லிப்பாவை அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. நீங்கள் அறப்பளீஸ்வரர் போனீங்க அப்படின்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா கோரக்க சித்தர், காலாங்கிநாத சித்தர் ஆகியோர் தங்கியிருந்த குகைகளும் அந்த கங்கைக்கு பக்கத்திலேயே தான் அமைஞ்சிருக்காங்க. நாங்கள் போகலை, டைம் இல்லை அப்படின்ட்டு போகிற ஏறி நாங்கள் வர முடியல அப்படிங்கிறதுனால நாங்கள் போக முடியல. நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியும் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம்னா காலை ஏழு மணி முதல் ஒரு மணி வரையிலும், மாலை இரண்டரை மணி முதல் ஏழு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்களில் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை வந்து நடை திறந்திருக்கு. முன்னாடி மண்டபத்தில் அந்த கோவிலில் மேற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டலட்சுமிகளுடன் கூடிய ஸ்ரீ சக்கர யந்திரம் இருக்குது. இங்கே லக்ஷ்மி கடாட்சம் வந்து அந்த க சக்கரத்திற்கு கீழே நின்று நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாக இருக்குது. கொல்லிமலை கோவில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் மர்மங்கள் நிறைந்த கோவிலாக தான் இருக்குது. நாங்கள் போயிருந்தப்போ இது கொண்டை ஊசி வளைவுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அளவுக்கு அதிகமான கொண்டை ஊசி வளைவுகள். அது மட்டும் இல்லாமல் இந்த கொல்லிமலையோட ஃபுல் வியூ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. வெயிலே தெரியல. இப்படி நம்ம கொடைக்கானல்லாம் போனோம் அப்படின்னா எப்படி நமக்கு ஒரு பியூட்டிஃபுல் கிளைமேட் இருக்குமோ அதே கிளைமேட்டு தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு கொண்டை ஊசி வளைவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நெருக்க நெருக்கமாக கிட்டக்க கிட்டக்க இருக்குது. நாங்கள் காரில் தான் போனோம். ஏன்னா வெளியிலேருந்து நம்ம பஸ்ஸில் பிடிச்சி போகிறது அப்படிங்கிறது இந்த ட்ரெக்கிங் ஏரியாவில் வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம காரில் போனோம். ரொம்ப சொல்லணும் அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இந்த மலை மேலே இருக்கும்போது எய்த்த வரவங்களை வந்து அப்படியே முட்டிடுவாங்களோ அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பயமாக இருக்குது. ரொம்ப ஸ்லோவாக தான் போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோ வியூ பாயிண்ட்டு. இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கொல்லிமலையோட ஃபுல் வியூவையுமே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அந்த இடத்துல இருந்து ஒரு வியூ வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போனோம். பார்க்கவே ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சைட் இருந்துச்சு. நாங்களும் அதை பார்த்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் இதோட முடியுது. நம்ம அடுத்த விலாகில் கொல்லிப்பாவை என்று அழைக்கக்கூடிய எட்டுக்கை அம்மன் தரிசனத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.